வணக்கம். இன்றைக்கி இட்லி தோசைக்கு சட்டுன்னு காய்கறி இல்லாமல் ஒரு குழம்பு நம்ம எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் ஆனியனை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மீடியமான சைஸ் 3 தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 4 பல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் நான் 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இந்த சைடில் நம்ம ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச கலவையை இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். தேவையான அளவு மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவோ மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 to 10 minutes நல்லா அது கொதித்து வரட்டும். கொதிக்கிற அளவுக்கு விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிக்கிற மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜுக்கு பொங்கி வருது. ஸோ கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. காய்கறி இல்லாமல் டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த குழம்பு. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். Bye friends.